Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்கலான்னா, ஒரு இட்லி உப்புமா. காலைல செஞ்ச இட்லி மிஞ்சிருச்சு, அது வேஸ்ட் ஆக்காமல் நான் ஃப்ரைடு இட்லி பண்ணுவேன், இல்லைன்னா உப்புமா பண்ணுவேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு தட்டில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, மஞ்சள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் ஒன்றா போட போகிறேன். போட்டுக்கலாம். அதோட உளுந்தும் கொஞ்சம் வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். தட்டி விட்டுக்கலாம். இப்போ வெடிக்கட்டும். கலர் சேஞ்ச் ஆகட்டும். பெருங்காயத்தூள்லாம் நல்லா கரைஞ்சி கடலப்பருப்பெல்லாம் கலர் மாறட்டும். இப்போ இந்த சமயத்தில் வந்து கலர் மாறிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் வெங்காயம், அதாவது ஒரு பச்சை மிளகா, 2 பெரிய பல்லாரி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வணக்கியாச்சு. கண்ணாடி பதம் வரட்டும். அதுக்குள்ளேயே நான் வந்து இட்லியை வந்து இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு உதுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த உப்புமா, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த உப்புமா ஏற்கனவே நம்ம மாவில் இட்லி போட்டுக்கு ஆட்டியிருப்போம். இந்த இதுக்கு மட்டும், அதாவது வெங்காயம் பச்சை மிளகாக்கு மட்டும் தேவையான சால்ட் உப்பு எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஓவராலாக இதை நம்ம கொட்டிக்கலாம். கொட்டியாச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு தான். உப்புமா எல்லாருமே என்னடா மஞ்சள் பொடி போடுறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கிளறணும். என் பொண்ணு கிளறுது, அதனால் அப்படி கிளறிக்கிட்டு இருக்கு. நான் கிளறிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். என் ஃபோனில் கேமரா சரியில்லைங்க, அப்படி தெரியுது. சூப்பராக இருக்குது, ஆனால் கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. நம்மளோட உப்புமா ரெடி. அவ்வளோதான். இதுதான் நம்மளோட உப்புமா. பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு. இப்படி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வேஸ்ட்டான பொருளை வச்சு அதை ஒரு டிஃபனாக மாற்றிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.